முதல் வீடியோவை தொடர்ந்து ரெண்டாவது வீடியோ.
அட்டியா நான் கண்டு எடுத்துறேன் கீழ இருந்து. உன் கால்ல போயிடுச்சா? இப்ப இப்ப போயிடுச்சா? இல்ல, இப்ப அப்படிதான்.
கொஞ்சம் தள்ளி தள்ளி விளையாடுங்க
ஏன்னா இங்கிட்டு பாபி, இது பாபி, இது ஆழமான இடத்துல தானே முள்ளு.
பாப்பா. நீ கொஞ்சம் தள்ளி போயிடு, மண்ணா இருக்குல்ல.
இப்ப இது ஓகேல, நார்மல்ல தான் இருக்கு. இல்ல வந்துருச்சே.
மோனிஸ் போற மாதிரி அந்த மாதிரி போ.
ஓ முள்ளு முள்ளு, நான் கால் பின்னாடி போறேன்.
முள்ளுன்னா அப்படி டர்ன் பண்ணிடு.
முள்ளு அங்கிட்டுல முள்ளு முள்ளு. இந்த கல்லை தாண்டி போக மாட்டேன் பசாமி.
கொஞ்சம் உள்ள போ, மண்ணா இருக்கு போ.
இது உள்ள நல்லா இப்படி ஏன் காஞ்சதுக்கு உள்ள நாமளே முங்குற மாதிரியே அப்படின்னு ஜம்ப் பண்ணாலே அதுவா உள்ள போயிடும். அக்கா மாதிரியே பண்ணேன் அப்படியே அந்த மாதிரி.
அந்த போறாங்க பாரு, அந்த அங்கிள் மாதிரி போகணும், அதான் நீச்சல்.
நானு
அந்த அவங்க எதுவுமே இல்லாம போறாங்கல்ல.
அந்த மண்ணை மட்டும் தெரியுது,
ஆஹ் மண்டை மட்டும் தெரியுதா அந்த மாதிரி.
மண்ணு மட்டும் ஒருத்தவங்களுக்கு தெரியுது, தெரியுதா? அவங்க அப்படி போகணுமா? அப்ப எனக்கு போகுது.
நீ ஒண்ணும் போக வேண்டாம், இப்ப இதுல பழகுங்க. நீங்க இப்ப கத்துக்குட்டி.
ஸ்விம் பண்ண டைம் இல்ல. யார் அது கிச்சன் எடுத்தது? கால் என் கால் பின்னாடி வச்சிருந்தேன். இது கால் போயிடுச்சா? கீழே தட்டி பாரு. நான் தட்டி வந்துட்டேன். ஆனா கால் தெரியலையே, ஏன்னா கால் முன்னாடி போட்டிருக்கேன். மடக்க வச்சுட்டு போவியா? காலை எப்படி வச்சுட்டேன்னு பாக்குறேன். அப்படிதான் ரெண்டு வரையும் தானே வச்சிருக்கேன். ரெண்டு வரையும் வச்சு நடக்கிறியா? கல்லுக்கு தாண்டி போக போறேன். இந்த கல்லு நான் தாண்டவே இல்லையே. காலை இப்பதான் வெளியே இருக்கிறேன். அந்த அலைக்கிட்டி போக முடியுமா உன்னால? வா பின்னாடி. காய் குத்துருச்சு. யாரு? முள்ளு ரத்தம் வருது.
கை கீழே ஊனக்கூடாது. கை கீழே ஊனா விளையாடணும்.
நான் இப்படிதான் பண்ணேன்.
கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்கடா கேட்கறது இல்லை. டயர்ட் ஆயிருவீங்களா, கொஞ்ச நேரம் விட்டு விட்டு விளையாடலாம்.
வலிக்குது. அதுக்கு செருப்பு தான் போடலாம்.
செருப்பு போட்டா செருப்பு போட்டால் உள்ளே மாட்டிக்கும் சகதிக்குள்ள கால்.
என் செருப்பு தான் லைட்டா இருக்கு.
பரவாயில்லையா? எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது கம்மா, கம்மாவில் வந்து மாட்டுக்கும் களிமண்ணு தான் நிறைய இருக்கும்.
தண்ணியெல்லாம் வரல.
ரத்தம் வரலையா? அப்புறம் என்ன வருது?
அவராவது பால் வருதா? எனக்கு ஆல்ரெடி ரத்தம் வராது இருந்தது. முன்னே முள்ளே ஆல்ரெடி எனக்கு நிறையா குத்தி இருக்கு. இங்கே பாரு. ஆமா, ரத்தம் வந்துருக்கு. மண் எடுத்துட்டேன் ஒரே இடத்துல. அப்புறம் அங்க தண்ணி ஊற்றி விடுறேன். நீ அந்த இடம் கரெக்டா பார்த்து ஊத்தணும். அது கீழே போயிடுச்சு. அப்ப நான் நீச்சல் அடிச்சுட்டு தான் போவேன். கட் பண்ணுங்க. ஏன் வந்து ஒயிட் ஆடு, அது ஒயிட் கலர்
மத்தியான வெயில் இல்லையா? எவ்வளோ நேரம் காலையிலேருந்து இப்போ பன்னெண்டு மணி வரைக்கும் மேய்ஞ்சிருச்சு. மேய்ஞ்சிட்டு நீ தண்ணி குடிக்க வருது. ஆடு மேய்க்குது.
எல்லாமே கீழே வந்து நம்மகிட்ட வந்து
ம் எல்லாம் தண்ணி அங்கே ஒரு சில ஆடு அங்கே போய் குடிக்கும்.
கொஞ்சம் சுத்தி போய் குடிக்கும். இன்னும் சாப்பிட்டோம். எனக்கு அதுக்கு முடியும்.
இந்த
ஐ உனக்கு அது உங்களுக்கு ஆடு வருது.
அது ஒன்றும் பேர் வச்சுட்டாங்க.
அவர் எங்க போகணும்?
இக்கரையிலிருந்து அக்கறைக்கு செல்வோம் வாங்க.
Bye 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 bye. தம்பி எவ்வளவு குச்சி இருக்கு பாருங்க.
அப்புறத்திலே அலமரமல
இங்கேயாமா
அங்கே போகணும் போங்க. அப்பா வந்து சின்ன சித்தப்பா அங்கே இருக்காங்கல்ல.
அவங்க ஸ்விம் பண்ணாங்க. எனக்கு நல்லா ஸ்விம் பண்ணல. இந்த மண்ணை பாருங்க, நல்லா சாஃப்டா இருக்கும் போல.
என்னப்பா வீட்டுக்கு போக வேணாமா? நீ வெயில் அடிக்கல, நீ அப்படியே இங்கே செட்டில் ஆயிடுவான்.
அப்படியே உள்ள வாங்க.
ஆ வெயில்
ஆ
உள்ள
அடிக்கல, அதனால அப்படியே செட்டில் ஆயிடுவான்.
இல்ல இல்ல
மம்மி சித்தப்பா உள்ள வர சொன்னாங்க.
வாடா, சரி பார்த்து போட்டு வந்துருங்க.
போ.
அங்கிட்டு போய் சொல்றேன்.
நாளை போட்டு வாங்க.
எப்படி போற? அதான் எனக்கு
அது பயப்படாம இருக்கியா? நீ பயப்படுற.
பயந்தாங்குள்ள இருந்துக்கிட்டு எப்படி பாழ.
ஆ வா, அப்படியே தம்பியை பிடிச்சிட்டே வா.
அங்க கொஞ்சம் வெயிலா தெரிஞ்சிச்சு, இங்க கொஞ்சம் நல்லா இருக்கு.
எல்லாமே அவளுக்கு அப்படியே ரெஸ்ட் எடுப்பேன் சித்தப்பா.
ஏய் அதை எங்கிட்டு கடை போறீங்க? எங்களோட போட்டுருங்க இப்படியே இந்தாங்கல்ல.
நல்லா
ஏ தண்ணி இதை முடியாத அளவு கிடக்கு. சரி பாருங்க போங்க.
நீ இங்க நிக்காத, கொஞ்சம் உள்ள போ, சகதியா இருக்கும்.
என்ன வலை போட்டு வலையை லூஸ் ஆகிக்கிட்டு வரணும்ல.
சொன்னா சரின்னு கேட்டு.
உள்ளதான் ரொம்ப இதாக இருக்கு.
அப்படிலாம் இருக்காது சரியா? இதுதான் மண்ணு. அப்புறம் நான் உங்களுக்கு சிமெண்ட் போட்ட ஸ்விம்மிங் பூல்ல கட்டிய போக.
வா, இந்த கம்பு கம்பு பிடிச்சிக்க,
என்னோட மீன் பின்னாடி
இயற்கை என்னும்
கை பிடிச்சிக்க. ம் அது மீன்லாம் இருக்குப்பா நிறையா.
என்னோட மீன் மாதிரி இருந்தது.
அது தப்பா பிடிக்க வந்துருக்காரு.
அங்க அங்க கள்ளச்செடி போட்டிருக்காங்களா
பின்னாடி
ம் ஆ
சின்னசாமி? அது கள்ளச்செடியா?
இல்லைக்காய்
மஞ்சள் கலரா இருக்கு.
வந்துச்சு. தண்ணி மேய்ஞ்சிக்கிட்டு அப்படின்னாக்கா
ஓ,
நான் வரேன்.
இது என்ன கம்மாய்?
பத்து மழை வேணும்னே.
கம்மாய் பேர் சொல்லுங்க.
பத்து மழை தேவைப்படுது.
மோனிஸ், கம்மா பேர் என்ன?
ஹெவி ரெயின் மினிமம் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் பெய்யணும்.
நான் சொல்லவா?
ம்,
அது பேஞ்சாக்க
வாசிமினார் கம்மாய்
வாசு நகர் கம்மா இல்ல, வாசி நகர்ல இல்ல, வாசு நகர்ல இருக்கிற அசுவமா நதி கம்மா.
தண்ணி ரெண்டு வாரத்தில் சர
கம்மா பேரு அசுவமா நதி.
வருது வண்டி, வண்டி வருது,
பண்ணு.
அசுவ நதியா அசுவமா நதியா?
வண்டி வருது, வண்டி வருது, வண்டி வருது.
அசுவமா நதி.
இந்தா பிடிச்சு போ.
வா பாப்பு.
எப்பா அந்த பிள்ளை வெள்ளியங்கிரி மலை ஏறுதான்.
வெள்ளியங்கிரி வரையா அப்ப இந்த தடவை?
ஒரு குச்சியை காணா, ஒரு குச்சியை காணா, குச்சி
வாசனருக்கே அழுதான் நாங்கள் வெள்ளியங்கிரி.
போச்சா போ.
ஏன்னா அது வாசனை உங்களை காட்டி லேசாக தானே இருக்கேன் வெள்ளியங்கிரி. ஆ
சித்தப்பா மணிக்கோங்க, ரெண்டு பாக்ஸ் அதுக்கு மேல
வாப்பா.
இந்த டைம் பெரிய சாமி உங்களோட வாரேன்டாச்சு.
குச்சி இருக்கு.
உங்கள் மாமா பையன்.
வாஸ்து வந்தாளா? பள்ளிக்கூடம் படிக்கிறவன்.
சித்தப்பா பின்னாடியே நீந்திட்டு போவேன்.
அப்பா
ஏ பயந்தாங்களி பயந்தாங்களி நிற்கிறத கூட பயந்துக்கிட்டு கடை.
நின்னுல
ம் தண்ணிக்குள்ள நிற்கணும், சும்மா பண்ணினா போதும்.
தண்ணிக்குள்ள தான் நின்று இருக்கேன். அதான் மூவாவது
உள்ளே போ, குச்சியை வச்சுக்கிட்டு கூட போ பாப்பா.
பாப்பா வர்றியா என்ன?
வரல.
அப்ப போ.